மேரிக்கு அப்புறம் இப்போ தானே இப்போ இப்படி ஒரு களவுக்குறாங்க. தேங்காய் களவு முடிஞ்சு, மாங்காய் களவு முடிஞ்சுது, வாழைக்காய் என்னத்தான் போடுறான்னு தெரியும். அப்போ ஒவ்வொரு குலையும் 25 கிலோ 30 கிலோ என்ன விட பேரம் கூடன குலைய. அப்பா என்ன காலம் முதலுக்குள்ள இறங்காது. மதில் வாயிரண்டா சும்மா விளையாட்டு. ரோட்டு கரைகளுக்குள்ள எங்கேயாப்பா கத்திய வச்சுனான். எல்லாம் பெரிய அம்மா அப்புறம் என்ன எல்லாம் பெரிய மாமரங்கள் மாதிரிக்கப்பா. தென்னை தோத்து போடும் போறேன். தென்னைண்டாலும் மைன ஏறி கீறி வெட்டலாம். இதுக்கு எங்கே ஏறு முந்தைய மாதிரி போயிடாமேடா. கத்திய மதிலுக்கு வச்சுட்டேன் போலடா. கத்தி கத்தி எங்க இல்லை வைப்போம் அவசரமாண்டா. அப்புறம் கத்தியும் இது 4000 ரூபா கடிப்பிச்சு அவன்கிட்ட. அதுவும் அவன் குமார்ட்ட குடிக்கணுட்டு இந்த கத்தி அடிச்சு வேண்டப்பட்ட பாடு. இத்தனை நேரம் எங்களை என்ன பேக்காட்டி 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 கத்தியண்டா கத்தியானப்பா. வாழையோட வெட்டினா வாரவன் பிடிச்சிருவான். எதுக்கு மேலே போய் பார்ப்போம். இந்த குட்டி எடுப்பான். இந்த குட்டியை கொண்டு போனா ஐ நடவும் சரியா இதெல்லாம் நேரப்பா கொண்டு சாவுறது. ரோட்டு கரையெல்லாம் களவெடுக்கிறது சரியான பயம். அவன் காணிக்காரன் பெறாட்டியும் அவங்கள் இல்லை, வாரவன் போறவன் இல்லை சொல்லி கொடுக்குறான். சரி அப்படியே கட் பண்ணு அண்ணா. சரியா இந்த குள்ளைய மட்டும்லாம் கத்தியை அதில் வச்சுட்டேன். போட்டா பொறுப்பால போவான் வந்துட்டானப்பா. பொக்கத்தடிக்கணும். ஐயோ வந்துட்டான்.
அருங்காலியல்
கையை மூடையில காலு மூடையில மறை
செத்த வீட்டுக்காரரோட வெளியாரேண்டமா கிடாக்கு பிஞ்சு பிஞ்சா வட்டி கொண்டு போறாங்க, காசுகள் தாராங்க.
அசையாம நிப்ப நுழம்பு கடிக்கும் அப்படி. நான் மதில பாயவும் இல்லை.
இல்லை ஒரு அறிவு இருந்தது. ம் என்னாச்சு? இந்த செத்த வீட்டுக்கு ஒரு வாழைக்குலையை கட்டி விட்டா அவள் என்னண்டா வெளிநாட்டு காசுல கிள்ளி தாரத்துக்கு அவளுக்கு அவளா வரி.
ஐயோ நேர நெத்தி முட்டை வந்துட்டேன். ஐயோ எல்லாம் பதறுதப்பா. இந்த பொக்கத்தறி இதுக்குள்ள நடந்திருக்கு. இவ்வளோ நான் காணேன். அன்றிருந்தா ஒரு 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 குலையாவது வடிவா இருந்திருக்கு. அங்கால தூக்கி தூக்கி போட்டது. என்ன என்ன செய்ய போறான்னு தெரியும்.
சரி, எந்த வாழைக்குலையை அவனுக்கு நான் பற்றி கொடுக்குறேன்?
அப்படியே ஒன்றும் சரி வரா. மதிலுக்குள்ளால பாஞ்சு வந்து இங்கே நிற்பான்.
சுண்ணாத்துல ஒரு செத்த வீடு, அவன் வாழைக்குலை வியாபாரி தேவை இல்லாமல்
அப்பா கத்தரியோட நிற்கிறவன். ஐயோ சரமும் ஆகுது. ஏன் கிழிஞ்ச சரங்களும் வந்துட்டான்.
இந்த வாழைக்குள்ள கொஞ்சம் புட்டி கிடக்கு போடாக்கு.
உட்கால போவான். கூட இந்த நேடா அவன்ட்டு. ஐயோ அப்பா நான் இந்த வேக்கு மேலே ஒதுக்கி அப்படியே மெதுவாக போவோம். இந்த சரக்கு இதில் பிடிக்கல் போகிற மாதிரி தான் போவோம். ஆமாம் அத்தை உச்சன். ஆ ஆ நான் மாமா சும்மா விளையாட வந்தானே. ஓ ஓ மாமா ஐயோ காட்டி கொடுத்து போடாடா கொடுக்காதவான். இங்கே வாடா இங்கே எங்கடா கத்தி அப்படி கண்டுட்டான் போலடா, கண்டுட்டான் கண்டுட்டான். ஆட்டு குழா வெட்டுவோம். இந்த ஆடுகளுக்கு நெட்டு குழா வெட்டுறேன்டா. அதெல்லாம் 1 கிலோ 2 கிலோ குலையா தின்னு. அதனாலே 15 20 கிலோ குலையா பூவரசம் குலை தான். வெட்டுவான் குலையா வெட்டு. என்ன ஆடு வளர்ப்போம் அண்ணன் இதை வாழைக்குள்ள வெட்டுற விடலாம். ஆடுகள் சும்மா நெட்டு சப்பல் வேற ஆட்டுக்கு நாங்கள் குழா வெட்ட நாங்கள் வர்ற வாடு வாழைகளும் எல்லாம் இந்த முறை குப்பைகள் தாக்க வேணும்.
என்னடா இதுல நேற்று பார்த்து போட்டு போன வாழைக்குலைய காணையில முந்தம் வாழைக்குலை அவன் செத்த விட்டு கட்ட வேண்டிய வாழைக்குலைய காணையில.
எல்லாம் பாங்கிறாக்கு கண்டுட்டான கையில்.
ரெண்டு ஜோடி இதுல வாழையோட விட்டுட்டு போன அந்த மதல் கரையோட
இஞ்சால போவோம் இஞ்சால போவோம், தள்ளி போவோம் தள்ளி போவோம். இல்லை இதையாவது வெட்டி இருக்கலாம் பண்ண வந்துட்டு.
இந்த மதல் கரையோட விட்டு போட்டு போன இதை காணையில.
ம் அண்ணா என்ன குளியால் வெட்டுறியால் வராடாக்கா?
ஓ இதுல என்னண்டா ஜெத்தா ஊடாண்டு ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஜெத்தா ஊடாண்டு பின்ன முந்தன் வாழைக்குள்ள கேட்டது.
ஆ ஆ ஆ ஆ கத்திய கண்டா இருக்கு. ஆமாம்.
முந்தன் வாழைக்குள்ள கேட்டதாப்போ பெருங்குழியலா கிடக்குது. உங்கள்கிட்ட
ஓ உங்கண்ட இறைப்புகளும் காணாத நெவுது அவளா முத்து பெரிசா குளியால் இல்லை அதுக்கு என்ன?
பெரும் இதை விட குலை அங்க நீ தேடி எடுக்க போற செத்தா வீடுகளுக்கு ரெண்டு மூணு சீப்போட கொண்டே கட்டலாம்.
ஓ ஹட்டெல்லாம் புறா அவங்க கடைசியா தந்தை.
இந்த பெருங்குழியில டேய் இந்த பெருங்குழியில கொண்டு போய் கொடுத்துட்டடாப்பா அவங்கள்ட்ட காசு வாங்கிடலாம்.
ஆ ஓம் ஓம் ஓம்
ஓ அப்ப நான் அதான் இதுல ஒரு ரெண்டு வாழைக்குள்ள விட்டு நான் சாப்பா ஆனையில
வந்துட்டாங்க.
இதுல இந்த மாதிரி ஆயிட்ட ரெண்டு வாழைக்குள்ள விட்டு நான் ரெண்டு மூணு சீ போட.
ஏ ரோட்டு கரையாளம் தானே காத்துகளை முறிஞ்சுங்கிறாக்கும் பாருங்க வேலைக்கு.
ஆ இந்த ஓதாரி வர்றான் விளையாட்டு விடுறாங்க.
ரோட்டு கரையால தெரியாத எந்த வாழையாலும் தெரியாத. நான் உண்டை ரெண்டு ஒண்டை கொடுத்தேன். அதுகள் எந்த வாழைக்குள்ள இதுக்குல்ல.
இது உங்களுடைய வாழை இது?
ஓ இது எட்டியே தானே. நான் இப்போ இதுக்குள்ள செய்கிறேன். இப்போ முதல் முறிநூறு கொண்டை செய்த நான் இப்போ கொஞ்சம் கை விட்டுட்டேன்.
ஆ ம்
பரவாயில்ல குளியால் பிரச்சனை இல்லை.
ஓ அஞ்சாறு வாழை தான் நிற்கும்.
ஓ வெட்டி கொண்டு இருக்கிறேன்.
எத்தனை நாள் அஞ்சாறு நிலையம் தான் நிற்க போடாங்க.
இல்லை இல்லை அது 25 30 வீட்டு இங்கே வீட்டுக்கு அங்கே அடிக்குது.
ஏ ம்
கிடாக்கா முதுகால எல்லாம் சின்ன சின்ன குளியல். இது காலையில் பெரிய குளியல் கிடாக்கு.
இல்லையா?
ஓ கிடாக்கு.
ஆ அப்போ இது என்னண்டா நேற்று என்ன விலை வாழைக்குள்ள போனேன் கொண்டு போன வாங்கி கிடந்தது முந்தன் வாழைக்குள்ள கொண்டு போனீங்க என்ன விலை போச்சு?
ஓ ஓ நேற்று விலை என்ன வேண்டாம் இது நேற்று என்ன 100 110. இப்போ மலிவாம்.
ம் கிலோ கணக்கில் கொடுத்தீங்களா கிலோ கணக்கில் கொடுத்தீங்களா?
என்ன உன்னோட நக்கலாகிறாங்க.
இல்லை நாங்கள் இல்லை நீங்கள் நடு ஒவ்வொரு நாளும் சந்தையை போறீங்க இந்த அஞ்சாறு நிலையத்தை வச்சுக்கொண்டு அதான் கேட்குறேன்.
அது என்னண்டா சில நேரங்கள் நான் எடுத்தும் விற்கிறது.
ம் எங்க
உங்க நீர் வேலையில் எடுத்துக்கொண்டு சின்ன வேலை கொடுக்குற, அப்புறம் சின்ன வேலை எடுத்தோன்னா திருப்பி நீர் வேலையில் கொடுக்குற, அப்படியே பிஸ்னஸ்கள் செய்கிறானே.
ஓ நல்லா அடுப்பியல் என்ன நீங்க?
இல்லை அவ அப்படித்தானே.
ஆ
இல்லை எடுத்து எடுக்கிறதெல்லாம் கொடுக்குறதானே, எடுத்து கொடுக்குறா. எல்லாம் பிடிச்சிட்டான் போல.
அப்ப நான் இங்க
நான் அவங்க யாரை கூப்பிடுறேன் நான் போறாடாக்கு அவங்கள போய் என்னென்ன.
கூப்பிடுறது இல்லை இங்க நான் இங்க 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 நான் நேர விஷயத்துக்கு வரேன்.
ஓ ஓ
சரியா? இதுல நேற்று இரவு வந்து பார்த்துட்டு போனான். செத்த வீட்டுக்கு அவங்க சொன்னா போல நேற்று இரவு வந்து பார்த்துட்டு போனா 3 சீப்போட 4 சீப்போட நின்ற முந்தன் பாலக்குள்ள 2 சோ நின்ற இதுல
நான் இதுகளை கவனிக்கிறேன் தானே. என்ன
என்னண்டா இப்ப நீ கவனிக்காம நிக்கிற? என்ன நீ இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிற?
நான் ஊரக பாக்குறேன் பொருங்க இருக்காப்பா.
அப்ப இதுக்குள்ள உண்ட வாழைய முந்தன் பாலையக்குள்ளேயே காணையிலேடா அப்போ.
முக அண்ணா அண்டைக்கு வேற ஒரு 2 பேர் இதை வந்து கிளவட்டு கிடந்தது.
ஓ ம்
அப்ப நான் சும்மா அடுத்த வேண்ட சொல்லி தெரியும். நான் அடுத்த காணிகளுக்கையோ அந்த இந்த பழக்கங்கள் என்னிலே இல்லை.
நீ எடுக்கிற களவு.
அதனா கிடக்கிற தேங்காய் ஒன்றாண்ட உரிச்சு கொண்டே சந்தையா கொடுக்குறது தவிர மற்றபடி நாங்கள் இப்போ இவ்வளோ காலத்துக்கு அம்மளாச்சி வரைக்கும்
ஓ இங்க இங்க நீ இந்த தேவையில்ல சும்மா இங்க நீதான் இந்த மதல் வேஞ்சு வேஞ்சுங்க அவடத்துல அந்த மதல் ஃபுல்லா சேரா கிடக்கு, குதிச்ச இடம் பள்ளம் பள்ளமா கிடக்கு.
அண்ணா அது இப்போ மலை அண்ணா கத்த அண்ணா கத்தா அது பக்கத்து வீட்டு என்ன கள்ளன்.
தெரியும். அடுத்தது வந்து நீயே யோசிச்சு இந்த 5-6 வாழை நிலையத்துல எத்தனை வாழைக்குள்ள நீ கொண்டு போவ? நீ சந்தைக்கு ஒவ்வொரு நாளும் சந்தைக்கு போற, மரக்கறி வாங்கிட்டு வார. நான் இங்க பக்கத்துல வாழையை வச்சு போட்டடாப்பா, கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, நீங்க பக்கத்துல இருக்கிற நீங்க வாழை தோட்டத்தை பாப்பியலண்டு ஓடுதான், நாங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம்.
நாங்கள் எங்கே நம்ம என்ன சொல்லுவோம் இப்போ கள்ளரப்பா
நீங்கள் என்னன்னு சொன்னா பாக்குறான்ற காட்டுல உரிமையோட பாக்குறீங்களாப்பா? நீங்க வருமானத்தையும் எடுக்கிறீங்க.
இல்லை இல்லை அம்மளாச்சி இருக்கான்னா நான் விட்டு குலா கூட குலா வெட்டுறாம் இல்லை பாயிராம் இல்லை, என் கத்தியெல்லாம் ஒன்றும் சரியில்லை. நான் சும்மா இறக்கல இந்தியாவில் பராமரிக்கிறோம். இது களவு போய்த்தானே நடக்கும்.
எங்க உங்க மேனேஜருக்காக போடு, அவளை பாப்போம் இருக்கா அவளை உங்க
யார் அவன் உங்க எங்கேயோ சீட்டு காசு வேண்டாம் போட்டான்.
ஓ
உங்களை களவு போய்த்தான் அண்ணன். இன்னும் இல்லை உன்னோட வருவான் அவன், மற்ற அவன் உன்னோட ஒருவன் திரிகிறான் கட்டையன்.
இல்ல நீ உங்க மேனேஜர் எங்க? ஓ
அவனை நம்பாதப்ப, அவன் தான் கள்ளன்.
அப்போ அஞ்சு வா. அப்போ அவங்க என்ன என்ன
அவன் அப்பா நீ வந்து அண்ணன் கதைகள் நீ அண்ணன் இந்த படத்தை கட்டி போட்டு போவ.
ஓ
அண்டையை பாக்குற நீ 4 மணிக்கு போற, 4:30 வந்து நீ 4:30 இருக்கும் வந்து வெட்டுறான் பாடக்குள்ள. என்ன நான் கண்ணால அங்கிட்ட தெரியாம இருக்கிறோம்.
யாரு?
எங்களை குந்த இப்படி அடுத்தவளை காட்டி கொடுக்குற வழக்கம் எங்களுக்கு இல்லை.
நீ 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 உந்த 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 நடிப்பு நடிக்காத எனக்கு.
நான் நேர்மையா தான் வாழ்றோம். ஏது நான் ஏது
அடே, நான் அவனை 4 மணி போல நான் தான் அவனை விட்டு நான் வெங்காயம் கட்டி கொண்டு சந்தைக்கு போட்டேன்.
அண்ணன் இங்க இப்பவும்
அப்ப அவனை தான் நான் அதுதான் நான் சொன்னேன், நீ போய் அந்த 4 வாழைக்குள்ள கிடக்கடா வெட்டி கொண்டே குர்ரா குருவி தின்னா போன்னு போட்டு நான் தான் அவனை விட்டு அவன்
இல்ல இல்ல அண்ணன் அடிக்கல இல்லைங்கிறா. இங்க வேணுமெண்டா நான் உண்மையா ஏற மாட்டேன் அண்ணன்.
இங்க இது வேற மதல் முத்திலும் சேறு காலுகள்.
ஏது யார் எங்க நான் பேய மாட்டேன்.
நீ நீ
இன்னும் இறக்கி விட அண்ணன்.
எங்க
உதக்க நான் உண்டா உடாக்கா இந்த கால் தடங்களை காட்டுறேன்.
நீ நீ போ போ, நான் முள்ளு கம்பி அடிச்சு தகரங்கள் அடிச்சு ஏதோ ஒன்று செய்யறேன், நீ போ.
என்ன நாக்கப்பா
உங்களை கல்லறக்கு கல்லறக்கு என்ன உதுவலோ என்ன?
இல்லை அண்ணா என்ன சொல்ல நான் வந்து களவு போனாலும் பெருசாக வரையும் காட்டி கொடுக்க சொல்றேன் இல்லை.
ஓ
ஏனென்றா சார் நாளைக்கு நான் அண்ணன் உண்மை நான் உண்மை எந்த கோயிலும் அடிச்சு கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணுவேன் நான்.
என்ன கல்லரே நீ தானே, நீ தான் கல்லன். ஓ டேய் டேய் போடா போடா, பொய்யா பொய் பொய்யும் பிறலியுமடா நீ சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறாடா. நீ நீ உருட்டல் நீ உருட்டல். இந்த பக்கத்து வீடுகள்ல வந்து நாங்கள் ஒரு நம்பிக்கை உங்க வீட்டாருடா. நான் மோட்டர்ல இருந்து பப்பில இருந்து எல்லாம் வச்சுட்டு போறேன்னா உப்ப ஏன்டா நீ கல்ல ரெண்டவரையே தானே நான் இப்ப உங்க வீட்டை வைக்கிறேன், முன் வீட்டை வச்சிருக்கிறேன் நான்.
எங்கே நான் வச்சுட்டு போறேன்
ம் நீ ஓ
என்னப்பா எல்லாம் கண்ணுக்கு எங்க அண்ணா ஒரு விஷயம் சொல்றான். உன்னோட தீர்வன் கள்ளன் வேணும் வேண்டாம்.
ம் சரி, இதுல இருந்த கொக்கச்சத்தா வாங்கிடா.
அவன் வீட்டை போய் பாரப்பா. இப்போ 15 வாழ கோயில் எது
இதுல இருந்த கொக்கச்சத்தா வாங்க.
அண்ணன் நான் கண்ணாலும் காண இல்லை. இது வந்து இது வந்து அவன் அண்டைக்கு இரவு வெட்டு இலங்கை வாழை குழிகள் சிறுபட அறந்துருக்கான் அவன்.
ஓ
கொக்கச்சத்தான்
அப்ப வாழைக்குலையில வெட்டேக்கல, அப்ப வாழைக்குலை மேலடக்கு என்ன வெட்டையிலையே வாழைக்குலை இந்த பொய்யம் பிராலையோ பொய்ய பிராலையோ சொல்லி கொண்டிக்க.
கொக்கச்சத்தான் கலந்து சரி இருக்கும் அண்ணன்.
சரியோ, இது வந்து நான் இனி பொலிச்சுக்கு போவேன். சரியோ, நான் ஜிஎச்சோடைய மண்டையை கண்டு காய்ச்சலாம். சரியோ, என்ன?
ஜிஎஸ் அதை விட கல் ஏன் என்ன சொல்லு எங்கண்டா ஜிஎஸ் சண்டைக்கு யாருக்கிட்டயோ வாழைக்குலை வேண்டத்தான் போயிருக்கிறார்.
ஓ ஓ ஓ
செத்தா வீட்டுக்கு ஆளில் என்ன தோட்டத்துக்கு வெட்டி கொண்டு வந்திருக்கேன்.
பாரு
இது ஒரு கதை பிற வழியால கதைச்சா சொல்லி என்ன அந்த அளவுக்கு விதானிய கள்ள நின்றேன். இதுதான் நிலைமையான இப்ப நாட்டு நிலைமை இப்படித்தான்.
அடே, நீ இங்க இங்க இப்ப வாழைக்குள்ள கொண்டு போற.
யாரே நம்பலான்னு எல்லாம் கல்ல.
சரி, எந்த வாழைக்குள்ள கொண்டு போற?
ஓ
சரியோ, அண்டைக்கு தேங்காய் கொண்டு போற. எத்தனை தென்னை நிக்குது உன்னட்ட?
தென்னை ஒன்று 50 ரூபாய் காய்ச்சி கொட்டு கடவுளே என்று நான்
சரி, அண்டைக்கு செவ்வாழை கொண்டு போனேன். எங்க உண்ட வளவுக்கு ஒரு செவ்வாழையை காட்டுற.
என்ன போத எது எல்லாம் வேண்டி விற்கிறதானப்பா இந்திய அப்பா எனக்கு நடக்கவே மாட்டேன் நான்.
இந்த வளவுக்கு ஒரு செவ்வாழையை காட்டு. அப்ப அதுக்கு முந்தினா டேய், அதுக்கு முதல்ல நான் கப்பல் வாழைப்பழம் கொண்டு போறேன். எங்க உண்ட வளவுக்கு காட்டுற? கப்பல் வாழையை காட்டுறா.
கப்பல் கப்பல் என்ன உதுக்குள்ள ஏன் உதென்ன உது இதென்ன குட்டிகள் கப்பல் இங்க வா இங்க வா.
ஓ உங்க உங்க எது இதெல்லாம் கதலி, இதெல்லாம் சீனி கதலி.
நான் அப்படி இல்லை சார் கப்பல் குட்டிகளா பார் கொத்தியார சொல்றேன்.
டேய், இதெல்லாம் சீனி கதலிகளா? நாங்க வாழ டேய் இங்க டேய், நாங்க வாழையோட பிறந்து வாழையோட வாழ்ந்த நாங்கள் தான்.
வாழையல்
விளங்குத?
வாழையடி வாழையா தான் நாங்களும் வாழ்றோம்.
நீங்கள் வாழையடி வாழைய, நீங்க வாழையடி வாழைய களை எடுக்கிறீர்கள் நீங்க.
ஒரு அளவுக்கு தான் கதை ஏது ஒரு அளவுக்கு தான் ஒன்று மட்டும் சொல்லி போட்டேன்.
தெரியும் ஏன் கத்தியடு இந்த
இனிமேல் வாழைக்குள்ள கதை இங்க கதை பாரு முள்ளு வாழைய மாற்றி அச்சு வெட்டி அச்சு எறிவன் நான்.
இந்த கத்திய பாம்பே கத்தியங்களவே கத்தியங்களவே கத்திய வச்சுட்டு வா.
ஏது அப்படி வைக்கிற ஆத்து அல்ல அத குல வேண்டாம்.
வாயால கதை, வாயால கதை. நீங்க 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 வெட்டுற. டேய்
இதுல ஆளானையா கூப்பிட்டுக்கள் ஆளானைகள் அந்த கடை வச்சு நடத்து இவ்வளவு ஆழம் ஒரு கல்ல ஒரு வித்தியாசம் அடிக்கட்டும்.
யாரு யாரு ராயண்ணாண்ட டேய், ராயண்ணாண்ட எனக்கு ஒவ்வொரு சொன்ன. டேய், ராயண்ணாண்ட எனக்கு சொன்ன, நீ ஒவ்வொரு நாளும் சந்தையை போறான்னு இருக்கலாம். முதல் வாங்கி சந்தையை போற.
ஏது நான் சந்தைக்கு மரக்கறி வேண்ட போவன், வாக்கு வத்தில வேண்ட போவன்.
ம்
எனக்கு 1000 வலு இருக்குமாப்பா சந்தையில.
எங்க உங்க கறி வாழையை காட்டுற. உங்க வாழைக்குல ஒரு பச்சை கதலியை வச்சு கொண்டு சுத்தி சுத்தி எந்த வாழைக்கு ஒட்டி கொண்டு போற.
ஏது கறி வாழை நட போறேன்.
கப்பல்ல செவ்வாழையில இருந்து எல்லாத்தையும் ஒட்டி கொண்டு போற.
அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், கள்ள பட்டம் ஏன்னா கள்ள பட்டம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். விளாங்குதார்
நீ உயிரோட இருந்து என்னடா, செத்து என்னடா?
அப்படி ஒரு மான மரியாதை நாங்கள் வாழ்றோம் இவ்வளவு.
இப்படி புள்ள ஒட்டி வளர்க்காங்க. நாங்க இங்க நாங்களும் கைட்டப்பட்டு தான் எத்தனை லோட்டு எருவை பறிச்சு போட்டு இங்க இதை வாழ துப்புராக்க எவ்வளவு கூலி முடியும்னு சொல்றா.
ஏ இங்க வாங்க இங்க
அப்ப நீ அருமத்துற கோமணத்துக்கு என்ன என்ன ஓ
ஏன்னா கண்டை அருமத்துரை சொல்றான். இங்க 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 அருமத்துரை சொல்றான். உங்க பக்கத்தை காணிக்காத தானே எது பறிச்சவன் 75,000 காசு இன்னும் கொடுக்கலையா? உள்ள சொல்லு சொல்லு பாப்பா.
டேய் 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 போடு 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 போடு. அது 70ஓ 80ஓ அது நான் தான் கொடுக்க போறேன்.
கேட்கிறீர்கள் கதை.
அது உனக்கு தேவையில்லையே.
எது எந்த படல வந்து நிற்கிறான் காசை வேண்டித்தானே நாங்கள் எல்லாம் மனதுக்கு வச்சு கொண்டிருக்கிறோம்.
நான் உனக்கு சொல்றது. டேய், டேய், நான் இப்பவும் நான் உனக்கு பொறுமையா சொல்றேன். பக்கத்து வீடு வழியா தான். சரியோ, எந்த அளவுக்கு நீ ரங்கி ஒன்றும் செய்யாத. வாழைக்குழியில இருந்து ஒன்றும் பட்டாத. இது என்ன சரியோ?
ரங்கி என்னப்பா செய்யறேன்னா ஏற மாட்டேன்றாங்க.
இனி நான் உன்ன பொலிசையே அடைப்பேன் உன்னை சொல்லிக்கிறாங்க.
ஆனா கொண்ட ஏது வாழை வாழை நாளைக்கெல்லாம் சும்மா கிரவுண்ட் மாதிரி கொண்டு ரொட்டா பிட் போட்டு அடிச்சு உழுது விட்டுருவேன் முழு வாழை.
மறியலுக்கு அனுப்புவேன்டா உன்னை. உன்னால அதுதான் நான் செய்யலும். உன்னால அதுதான் நான் செய்யணும். டேய், நான் வேற என்ன செய்வ நீ?
நல்ல
வாடா, ஒரு அடி வெட்டு பாப்போம், வா வா.
யார் அந்த அடி ஏது?
ஆ ஆ
நாங்களும் எல்லாம் கராட்டிகள் விளையாடி இருக்கிறோம்.
உங்க கராட்டிகள் தெரியுமாடா? இப்படி நிக்க விட்டு வெட்டுவீங்கடா வாழைக்குள்ள, அதான்டா உங்களோட கராட்டி.
ஏது? இல்ல இல்ல, யார் தேங்காய் கொண்டு போறேன்? நாளைக்கு 100 தேங்காய் கொண்டு போறேன்.
ம், உதங்க பொறுக்கணும் வந்து இந்த தென்னை மரத்துக்குள்ள வச்சு போட்டியோ தெரியா உங்க தென்னை.
நிச்சால் மடிக்க மாட்டியல். அடே அண்ணாந்து வேட்டா அண்ணாந்து வேர்
அதுல ஒரு சின்ன குறும்பா கூட இல்ல, ஆனா உங்களை செத்தல் விழுந்து போய் கிடக்குதுல.
அண்ணாந்து வேர் வேர் வேறு தேங்காய் எங்களுக்கு இது காணும்டா.
பஜ்ஜா கள்ளத்தா நீங்கள்.
காலம் காலமா சீவிக்க அப்படி நாங்கள் ஆட்டியன் தட்டை சுத்த மாட்டோம்.
அன்றைக்கு என்னென்ன கத்தரிக்காய் கொண்டு போனேன்? ஏய், கத்தரிக்காய் 15 கிலோ கொண்டு போனேன் மருதாமடத்துக்கு. ஆச்ச கத்தரிக்காய் கொண்டு போனேன், எங்க வச்சிருந்தேன்?
எது?
கத்தரிக்காய்
அது
களவெடுக்க போன இடத்துல சொல்லு.
இல்ல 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 பெரமுறை கத்திரிக்காய்.
அங்க விளையாஞ்சிருக்கிறா அவன்.
ஏது? நாங்கள் சந்தையில வியாபாரம் செய்யறதுனால வேற செய்வோம்.
கள்ள பயிலடா நீங்க.
ஏது?
இப்படி புழைக்கிற நேரம் நாக்கு பிடிச்சி சாவுங்கடா, இல்லாட்டி உங்க பிச்சை எடுங்கடா பிச்சை.
யாரோ கூப்பிடுறாங்க. அது அங்கால அது அந்த பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டையா?
டேய், இங்க சொல்றாங்க, உங்க செத்த வீட்டுக்கு இந்த வாழைக்குள்ளாண்ட நான் கட்டுவேன்.
எது இங்க ஏது? அது செத்த வீட்டுக்கு நீ வாழைக்குலையா கட்டினாலும் சரி, வாழைக்குலையோட போனாலும் சரி, கொண்டு சொல்றேன்.
உன்னை சாக்காட்டி போட்டு நானே வாழைக்குள்ள கொண்டு வந்து கட்டுறேன்டா. ம் ம்
அங்கே ஆட்கள் அடக்கி கொண்டு போனாலும் சரி. ஏது தெரியும் தான் ஒரு ஆள் யார் அதான் அது அங்கே ஜனங்கள் அங்கே ரோட்டு கரையில கேட்டு நிற்கிறாள் ஜனங்கள் எல்லாம் வேற மதில் முழுக்க சனத்தின் காதுதாங்கள்.
அடக்குவோம். எங்களுக்கு எல்லாம் அடக்க தெரியும். உன்னை நான் டேய், உன்னை நான் அடை, டேய்,
அது என்ன இங்கால எங்கேயோ சண்டையா அடக்குறான் எல்லாம் கத்தியா அப்படி கத்தி கத்தியா பார்த்து கொள்
உன்னை நான் அடக்கி காட்டுறேன். நான் உன்னை அடக்கி காட்டுறேன்டா. பச்சா கல்லா கல்லா கூட்டங்கள் குடும்பத்தோட வலிக்கிட்டாங்க களவு எடுக்கிறது.
அல்ல வாழைக்குள்ள வெட்டுக்காக நிற்கிறார்.